சூரியன் ஈன்ற சுழல் பூமியே, உடன்பிறப்புகளின் உறங்கா இதயமே, சமத்துவம் படைக்கும் மகத்துவ தலைவரே, சரித்திரத்தை திருத்தி எழுதிய சாதனை தலைவரே, தமிழகத்தை தமிழிருத்திய தங்க தலைவரே, தமிழகத்தின் தாயுமான தனிப்பெரும் தலைவரே, எத்திக்கும் போற்றும் முத்தமிழறிஞர் புத்திரரே, எத்திசையும் முத்திரை பதிக்கும் எங்களின் எழிலோவியமே, தொடர் வெற்றியின் தூய வடிவமே, மாற்றாரும் போற்றும் மகத்துவமே, தேசம் வியக்கும் விடியலின் வெகுமதியே, பாசிசத்தை எதிர்க்கும் ஜனநாயகத்தின் போர் குரலே, தமிழை தமிழ் காக்க, தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்ட, தமிழினம் உயர, மாநில சுயாட்சியை உறுதி செய்ய ஒன்றிய அரசுக்கு எதிராக என்றும் கர்ஜித்துக் கொண்டிருக்கும் திக்கட்டும் புகழ் மணக்கும் திராவிட பேரரசர், ஒன்றிய அரசின் அராஜகத்தை எதிர்க்கக்கூடிய ஆற்றலும் வல்லமை வாய்ந்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர் மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க பதவிக்கு பெருமை சேர்க்கும் பாரிஜாதமே, கடமையை உயிராக கொண்ட கற்பக விருட்சகமே, விடாமுயற்சியின் வெற்றி வடிவமே, தன்னம்பிக்கையின் திறவுகோலே, எடுத்த காரியத்தை இனிதே முடிக்கும் பக்குவமே, படைப்பின் சிகரமே, உழைப்பின் உன்னதமே, உற்சாக மந்திரமே, தேடி வரும் உள்ளங்களின் துன்பம் தீர்க்க ஓடி வரும் உள்ளமே, இன்பம் கூடி வரும் எங்கள் அன்பகமே, இளைஞர்களின் எழுச்சியே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியே, எங்கள் உயிரே உணர்வே, வாழுகின்ற தலைமுறையின் வசந்த காலம், வருங்கால தலைமுறையின் வரலாற்று நாயகன், ரத்த தடாகத்திலே பூத்த குறிஞ்சி மலர், சிகப்பு மலர் எங்கள் குறிஞ்சி மலர் நாயகர், ஈட்டி முனைக்கும் மார்பை காட்டுகிற ஈடு இணையற்ற இளைஞர் பட்டாளத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் எங்கள் ஆருயிர் இளம் தலைவர் அவர்கள் இருக்கின்ற திசை நோக்கி வணங்கி, சேலம் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில் இந்தி திணிப்பு, நிகிர்ப நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், முன்னாள் அமைச்சர், சேலம் பாராளுமன்ற உறுப்பினர், சேலம் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஆர் உயிரண்ணன் டி எம் எஸ் அவர்களே, இவரது பேச்சை கேட்டால் கல்லும் கனியும் புல்லும் போர்வாளாய் மாறும். சிறப்புரையாற்ற வருகை தந்து அமர்ந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கிற திராவிட இயக்க பேச்சாளர் நாங்கள் எங்கள் பேரன்பிற்குரிய ஐயா nanjil sampath அவர்களை வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற தலைவர், இளம் தலைவர்கள் கண்டெடுத்த பொன்முத்துக்களில் முதல் முத்தாம் இளம் பேச்சாளர் மோகநிதி அவர்களை வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற சங்ககிரி சட்டப்பேரவை தொகுதியினுடைய பார்வையாளர், மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர், நான் பெரிதும் மதிக்கிற அருமை அண்ணன் ஆர் பி செந்தில்குமார் அவர்களே, வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற மாவட்ட கழக நிர்வாகிகளே, தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் மன்றத்தினுடைய தலைவர்களே, நகர மன்றத்தினுடைய தலைவர்களே, வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கை தமக்குள் வைத்து நாளைய வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் விருட்சங்களின் விழுதுகளாய் வரப்போ வளரப்போகும் இளைஞரணி தம்பிமார்களே, உங்கள் அத்தனை பேரையும் வருக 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 என வரவேற்று, அறம் வளர்க்கும் அமுத மொழி, ஆதியில் தோன்றிய மொழி, இளமை குன்றா மொழி, ஈடில்லா தொன்மை மொழி, உயிருடன் கலந்த மொழி, ஊக்கத்தை அதை தந்திடும் மொழி, எத்திக்கும் நிறைந்த மொழி, ஏற்றம் பெற உதவும் மொழி, ஐயன் என்ற வள்ளுவனை கொடுத்த மொழி, ஒற்றுமையை வளர்க்கும் மொழி, ஓங்கு புகழ் பெற்ற மொழி, அவ்வை வளர்த்த மொழி, அதே எங்கள் கலைஞர் பெற்றுத்தந்த செம்மொழியாம் தமிழ் மொழி. தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று சொல்லி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு.